இந்த தொகுப்பு ஆன்மீகத்துல இருக்கவங்களுக்கும் பக்தி மார்க்கத்துல செல்லணும்னு நினைக்கிறவங்களுக்கும் கண்டிப்பா ஒரு விடையா இருக்குங்கிறது நம்மோட நம்பிக்கை. சரி, இப்ப நம்ம என்ன பேச இருக்கோம், அது என்ன உபயோகமானது அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பவுமே மரண தருவாயிலாவது இறைவனின் நாமத்தை நினைத்து விடுங்கள், இறைவனை நினைத்து விடுங்கள், அது போதும், நாம் செய்த பாவமெல்லாம் போயிடும் அப்படின்ட்டு நம்ம பெரியவங்க சொல்ல கேட்டிருப்போம். கடைசி நொடியிலனாச்சு இறைவனை நினையேண்டா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க ஆத்திகனாகட்டும் நாத்திகனாகட்டும் எந்த நம்பிக்கையுமே இல்லாதவங்களாகட்டும் எப்படிப்பட்டவங்களா இருக்கட்டும், எப்படியுமே உனக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, என்னால செய்ய முடியாத ஒரு விஷயம் உன் உயிரை காப்பாத்திக்கிறது, அந்த உயிரை காப்பாத்துறதையும் சரி, அந்த உடல்ல இருந்து அந்த உயிரை விடுவிக்கிறதும் சரி, ஏதோ ஒரு ஆற்றலினால் தான் முடியும். அந்த ஆற்றலுக்கு பெயர், அந்த சக்திக்கு பெயர் தான் நான் இறைவன் என்று சொல்கின்றேன் அப்படின்னு நம்ம பெரியவங்க ரொம்ப தெளிவா சொல்லி வச்சிருக்காங்க. அப்ப வாழும் போது நீ எந்த நொடியில் இறைவனை நினைக்காவிட்டாலும் சரி, மரண தருவாயில் மரணத்தின் இறுதி நொடியிலாவது இறைவனை நினைத்து விடுங்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? உங்களால் அந்த இறுதி நொடியில வந்து நினைத்து விட முடியுமா? இது நிறைய பேத்துக்குள்ள இருக்கு. வாழ்ற காலம் ஃபுல்லா அக்கிரமம் பண்றது, அநியாயம் பண்றது, போறவரவங்களுக்கெல்லாம் பாவம் செய்யறது. அவங்க கிட்ட கேட்டா கடைசி காலத்துல ராமா கோவிந்தா சிவா அப்படின்ட்டு போயிடலாம், அப்ப எனக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது, நான் செய்த பாவங்களை தொலைத்து விடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பேச்சுக்கு நல்லா இருக்கும், நல்லா நினைச்சுக்குங்க. இப்ப நம்ம ஒரு போட்டிக்காக வந்து தயார் செய்யறோம். அப்ப ஆரம்பத்துல இருந்து தொடர்ந்து பயிற்சி பண்றவங்களுக்கே கூட கடைசி நொடியில வந்துட்டு பிசங்கிரும். இப்ப ஆரம்பத்துல இருந்து பாவமா செஞ்சுக்கிட்டு வந்துட்டு கடைசி ஒரு நொடியில இறைவனை நினைத்து விடலாம்னா அது சாத்தியமான்னு யோசிச்சு பாருங்க. எப்பவுமே இதுக்கு என்ன பண்ணணும்னா, ஆரம்ப காலகட்டத்திலிருந்து நம்மோட நினைவுகள் வந்துட்டு நம்மளோட எண்ணங்கள் வந்து இறைவனுடன் கலந்திருக்க வேண்டும். எவ்வளோ பெரிய சித்தர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஞானிகளாக இருந்தாலும் சரி, வாழும் காலமெல்லாம் இறைவனை நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு கூட இறுதி நொடி பிசகி விடுகிறது சில சமயங்களில். ஆனா இப்ப நம்ம எல்லா தவறுகளையும் செஞ்சுட்டு சின்ன வயசுல போகமும் மோகமுமா இருந்துட்டு கடைசி ஒரு நொடியில இறைவனை நினைத்து விடலாம் அப்படின்னு நினைக்கிறது அஞ்ஞானத்தை தவிர வேறொன்றும் இல்லை. நல்லா தெரிஞ்சுக்குங்க, இதை முழுவதும் புரிந்து கொள்ளுங்கள். அதைத்தான் நம்ம சொல்றோம். அப்ப சிறு வயது முதலே, உங்களுக்கு விவரம் தெரிந்தது முதலே, நம்மை மீறிய ஒரு சக்தி இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்றது. அந்த சக்திக்கு பெயர்தான் இறைவன் என்பதை உணர்ந்து கொண்டு அவரை உணர முற்படுங்கள். உங்கள் மனதை அந்த இறை சக்தியுடன் செலுத்துங்கள். எந்நேரமும் எப்பவெல்லாம் நீங்க ஓய்வெடுக்கிறீங்களோ அப்பவாவது குறைந்தபட்சம் இறைவனின் சிந்தனைகளில் இருங்கள். அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சத்சங்கம் அப்படின்னு இருந்தது. பெரியோர்கள் நிறைய ஆன்மீக கதைகளை வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம சின்ன வயசுல கூட ஊர்ல வந்துட்டு தாத்தாங்கிட்ட எல்லாம் கேட்டீங்கன்னா நீதிநெறி கதைகளவா சொல்லி நிறைய தாத்தாவை பார்த்திருக்க முடியும். இன்னைக்கு சொல்றதுக்கு தாத்தாவும் இல்லை, கேட்கறதுக்கு நம்மளுக்கு அந்த பொறுமையும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆனா இறை சிந்தனை அப்படிங்கிறது எப்பவுமே இருக்க வேண்டிய ஒன்று. நல்லா தெரிஞ்சுக்குங்க.
ஆடி ஓடி அலைஞ்சு ஒடுங்கி ஒரு இடத்துல இந்த கூடு படுக்கும், ரத்தம் சுண்டும், நரம்பெல்லாம் தளர்ந்து போகும். அந்த நேரத்துல கை கால் எதுவுமே அசைக்க முடியாம போகும். உயிர் பிரியக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துப்போம். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா காது செயல்படாது, காது மந்தமாக ஆரம்பிச்சிருது, மூக்குல உங்களால மூச்சை இழுத்து விடுறதுக்கே சிரமப்படுவோம். அதே போல உடல் எல்லாம் தளர்ந்து விடுகிறது, கண் கொஞ்சம் கொஞ்சமாக மங்கும். அந்த நேரத்தில் நாம் மரணத்தை உணர்ந்து கொள்வோம். மரண பயம் அப்படிங்கிறது நம்மை தொற்றிக்கொள்ளும். மரண பயம் தொற்றி கொண்டு விட்டால் அந்த அலறலில், அந்த துடிப்பில் நீங்கள் இறைவனை நினைக்க முடியுமா அப்படின்னா, முழுமையாக இறைவனை சரணடையாத மனது எப்படி அந்த கடைசி நொடியில் இறைவனை நினைக்கும் அப்படிங்கிறத உண்மை. பெரியவங்க சொன்னது உண்மைதான். நீ கடைசி நொடியிலாவது இறைவனை நினைத்து விடு, கட்டாயம் இறைவனை சென்றடைந்து விடலாம் என்று. ஆனா அந்த மரண பயம் தொற்றிக் கொண்டால் உங்களுக்கு இறைவனின் ஞாபகம் அந்த நேரத்தில் வராது. மனதை ஒருமுகப்படுத்தி பயிற்சி இல்லாதன் காரணமாக, வாழும் காலங்களில் இறைவனின் மீது நமது நாட்டத்தை செலுத்தாததன் காரணமாக அந்த மரணப்படுக்கையில் நம்மை சுற்றி இருப்பவர்கள் பேசுவது நம் காதுக்கு கேட்குமே தவிர நம் மனமானது இறைவனுடன் லயத்து போகாது. ஒரு வகையில் நாம் லயத்து போயிருந்தால் மட்டும்தான் நம்மை சுற்றியிருப்பவர்கள் பேசுவதோ அல்லது அவர்கள் நமக்கு காட்டும் செய்கைகளோ தெரியாமல் நாம் இறைவனின் நாட்டத்தில் முழுமையாக சென்றிருந்திருக்க முடியும். அந்த தருவாயில்தான், எப்பொழுது அந்த இறுதி தருவாயில்தான் கண்ணெல்லாம் மங்கி போய் காதெல்லாம் சுத்தமா அப்படியே கேட்காத நிலைமைக்கு வந்து என் உடலெல்லாம் தளர்ந்து அந்த உயிரானது எனது இந்த கூட்டை விட்டு பிரியும் போது இறைவன் நமக்கு மெதுவாக காட்சி தருவார். அந்த கடைசி நொடியிலாவது இறைவனின் தரிசனத்தை கண்டுவிடுங்கள் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம், நம்ம இந்த பூவுலகில் பிறந்ததே அந்த இறைவனை உணர்வதற்குத்தான். நாம் தான் இறைவன் என்ற அந்த கோட்பாடை உணர்வதற்காகத்தான். ஆனால் அஞ்ஞானத்தில் மாட்டிக்கொண்டு அதை எதையும் உணராமல் தவிர்த்து விட்டு நான் என்ற அகந்தையை பிடித்து கொண்டு நாம் அழிந்து விடுவதுதான் இறைவன் உணராமல் போவதற்கு காரணம். இறுதி நொடியில் இறுதியான சந்தர்ப்பத்தை இறைவன் நல்குகிறார். எல்லாம் அந்த சர்வேஸ்வரனின் நாமத்தை சொல்லும் பொழுது கண்டிப்பாக அவரதின் அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்ப அந்த ஆன்மீகத்துல நாட்டம் செலுத்துறதுக்கு, பக்தியில நாட்டம் செலுத்துறதுக்கு எனக்கு வயது வந்துட்டு ஒரு கூறா அறுபது வயசுக்கு மேல நினைத்துக்கலாம் அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. என்ற நாள் எத்தனை என்று நமக்கு தெரியாத போது அறுபது வயதிற்கு மேல் நான் இறைவனை நினைத்துக் கொள்வேன் எப்படிங்கிறதே மடமை அப்படிங்கறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த நொடி உன்னால் இறைவனை பற்றி சிந்திக்க முடியாவிட்டால் நீ வேறு எந்த நொடியில் சிந்திக்கப் போகின்றாய் என்பது நீதான் பதில் கூற வேண்டும். இறைவனை நாடி சென்றவர்கள் என்றுமே தோற்பது இல்லை. யாருக்கும் அவர்கள் தொந்தரவு இழைப்பதில்லை, யாரையும் அவர்கள் ஏமாற்றப் போவதும் இல்லை. உண்மையான aanmeegam அப்படிங்கிறது நமக்குள்ள இருக்கு, அதை தேடுங்க. எப்பவுமே வந்து நமக்குள்ள இறைவனின் தரிசனத்தை கண்டு கொண்டே இருக்கும் போது அந்த இறுதி நொடி, நாம் கண்ணை மூடும் அந்த இறுதி நொடியில் நம் கண்களில் இறைவன் மட்டுமே இருப்பார். நம் காதுகளில் இறைவனின் அந்த நாமம் மட்டுமே கேட்கும், நம் வாய்களும் அந்த நாமத்தை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கும்.
என் உடலுமே இறைவனாக மாறிவிடும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அப்ப இந்த உண்மை தத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஆரம்பம் முதலே நாம் படிப்படியாக நமது மனதை இறைவனிடம் செலுத்தி பழக்க வேண்டும். இறைவனை உணர்வதற்கு இந்த மனதை பழக்க வேண்டும். அவ்வாறு பழக்கிவிட்டோம் என்றால் அந்த உயிர் பிரியும் நொடி, அந்த உயிர் பிரியும் நொடி இறைவனின் நாமத்தை சொல்லி இந்த கூட்டிலிருந்து அந்த உயிர் பிரிந்து அந்த இறைவனோடே சென்று விடுவோம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு என்றுமே இறை சிந்தனையில் வாழ்ந்திருங்கள். அந்த இறைவனின் அருள் நமக்கு கிட்டும் அப்படின்னு உங்களிடம் உறுதியாக என்னால் சொல்ல முடியும் நண்பர்களே. ஓம் நம சிவாய அப்படிங்கிறது எப்பவுமே நம்மை காக்கக்கூடிய மந்திரம், என்றுமே நம்மை காத்து வந்திருக்கும், இறுதியிலும் நம்மை காப்பதாக அது இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கொள்ள வேண்டாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.